இறங்குப்பா.
எவ்வளோப்பா?
மூணு ரூபா.
இந்த நாலு ரூபாய் குடிச்சிட மாத்திர.
என்கிட்ட சில்லறை இல்லப்பா. இந்தப்பா. இல்ல பஸ்ஸுப்பா. ஒரு ரூபாய்க்காக ரோட்டை கிராஸ் பண்ணி பஸ்ல அடிபட்டுறாத. ஒரு ரூபாய் உங்ககிட்ட இருந்தானே என்கிட்ட இருந்தானே, அந்த ஒரு ரூபாய்க்கு லாட்டரி டிக்கெட் வாங்கி லட்சாதிபதி ஆயிக்கோ.
என்ன மேடையில தலைவர் உங்களை தூக்க தூக்குன்னு தூக்குனாரு.
இதுக்கு மேல தூக்குனா கிளாஸ் உடைஞ்சு போயிருண்டா.
டேய், ஈரல் இருக்கா?
இதெல்லாம் சாப்பிட்டா ஈரல் எப்படா இருக்கும்?
நம்ம கிட்ட இல்லன்னு தெரியும்னு.
என்னது நம்ம கிட்டியா? என்னை உன்னோட சேர்த்துக்கிட்டியா?
என்கிட்ட இல்ல, அதனாலதான் கேட்டேன்.
உங்ககிட்ட இல்ல அதெல்லாம் கடையில் இருக்கும், குடல் வாங்கி சாப்பிடு.
அண்ணன் கணக்குல குடல் கொடு.
அதுக்கு நானா?
அண்ணே ஒரு அரை குடிண்ணே.
அப்படியா? இந்த
வாடையில அரை கேட்டேன்னு.
அப்படியா? இந்த சொல்றத கொஞ்சம் விவரமா சொல்ல. சரக்கு வெள்ளைக்காரன் காலத்துல இருந்த மாதிரி இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு வெள்ளைக்காரனை விரட்டினீங்க? வெள்ளைக்காரனையும் விரட்டி போடுவீங்க, சரக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. சுதேசி இதையாவது ஆதரி.
நல்லா சொல்லப்பா.
யார் அது? ஏயா பெருசு, எத்தனை வருஷமா நீ சாப்பிடுற?
பதினஞ்சு வயசுல இருந்து குடிக்கிற, இப்ப எண்பத்தி மூணு.
இப்போ உனக்கு வயசு என்னாச்சு? ம், பிராண்டி விஸ்கி சாப்பிடுறவன் எல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பதுலயே போயிடுறான். இதுக்கு எண்பது வயசு. ஒருவேளை ஆயில் விருத்திக்கு இதுதான் நல்லதோ? ஆல் கிளாஸ் பீப்புள்ஸ் சொல்றாங்களே, அது இவங்க தான்.
அது எப்படிண்ணே?
எல்லார் கையிலும் கிளாஸ் இருக்கே.
தீத்து கட்டாம விட மாட்டேன்.
எதை கையில் இருக்கிற சரக்கியா? ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அவன் வாழ்க.
ரிக்ஷா ரிக்ஷா இல்லப்பா, இல்ல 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 இல்ல. இத பாரு, நான் ரிக்ஷால போறேன், நீ வண்டியை பார்த்து எடுத்து விட்டு. சரி சார். இந்த அடையார் போர்டுக்கு இப்படி ஷூட்டிங் நடக்குது, அங்க போப்பா. சரியா உட்காருமா.
ஆ, ஏன் சார் குழந்தை சினிமாவில் நடிக்குதா?
ஆ இல்ல, ஷூட்டிங் பார்க்க வர்றான்.
பின்ன நீங்க நடிக்கிறீங்களா?
இல்லப்பா,
பின்ன என்ன பண்றீங்க?
டைரக்ட் பண்றேன்.
ஆஹா, சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
அதான் டைரக்ட் பண்றேன்னு சொல்றேனே, அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு கேக்குறீங்க?
அதுக்கு இல்ல, சாப்பிடுற அளவுக்கு அதுல உங்களுக்கு வருமானம் வருதான்னு கேட்டேன்.
ஆ, சில சமயங்கள்ல நீ சொல்ற மாதிரி தான் நடக்குது. அப்புறம் என்னப்பா,
எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் சார். சினிமாவை எடுத்து ஒரு தடவை பார்த்துட்டு தான் நீங்க வெளியே விடுறீங்க,
ஒரு தடவை என்ன, பத்து தடவை பார்த்துட்டு தான் அதை வெளியே வர்றோம்.
அப்புறம் ஏன் சில சமயங்கள்ல அது ஒரு மாதிரியா இருக்கு?
இங்கதான்ப்பா வண்டியை நிறுத்திக்க.
சார் எல்லாரும் இருக்காங்க சார்.
ஆமாப்பா, அப்படி வண்டி ஓரமா ஓரமா நிறுத்துப்பா. எவ்வளோ ஆச்சு?
பரவாயில்ல சார்.
இந்தா.
வேணாம் சார்.
சும்மா வச்சுக்க. சரி, சினிமாவில் நடிக்கிறியா?
இப்ப வேணாம் சார், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் நடிக்கிறேன்.
சரி, வரட்டுமா?
வாங்க சார்.
வரேன் இவர் தான் ப்ரொடியூசர்.
சார். இவர் யாரு சார்? ப்ரொடியூசர்? ஐயோ பாவம்.
ஏன் சார் ரிக்ஷால வரீங்க? கார் என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன ரிப்பேர். நம்ம ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்களா?
யோ, ரிம்ம பெண்ட் எடுக்க கொடுத்து எத்தனை நாள் ஆகுது? நடந்து நடந்து ஏன் முதுக பெண்ட் ஆயிடும் போல இருக்க.
யோ, அருவா கொடுத்து ஆறு நாள் ஆகுது. இன்னைக்கு அருவா கொடுக்கல, அதாலேயே வெட்டுவேன்.
அருவா பாளைய சொட்ட தட்டி தரேன்னு வாங்கினியே, காசு வாங்கிட்டு இன்னும் தராம இருக்கியே.
நாம இத்தனை பேர் கத்துறமே, அவன் கண்ணு முடிச்சு பாக்குறானே.
அதுதானே.
என்னப்பா
இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, வேலை செய்யாம தூங்கி வளரியே, என்ன அர்த்தம்?
ராத்திரி நைட் ஷோ ரெண்டு பார்த்தேன், அதனால தூக்கம் தூக்கமா வருது.
நம்ம ஊர் கொட்டையில நைட் ஷோ ஒண்ணு தானே, நீ எப்படி ரெண்டு பார்த்த?
ஒண்ணு கொட்டைக்கு உள்ள பார்த்தேன், இன்னொன்னு கொட்டைக்கு வெளியில பார்த்தேன்.
வெளியில பாத்தியா? அது என்னப்பா ஆட்டம்?
வந்து உள்ள பார்த்ததை விட வெளியில பார்த்தது அருமையான ஆட்டம். ஒரு ஜோடியின் கண்கொள்ளா காதல் காட்சி.
செந்தில், யாருப்பா அது?
சொல்றேன். நம்ம பேட்டையை சேர்ந்த நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச நம்ம கூட ஒன்றி பழகிய ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும்.
இந்த அம்மாவா?
ஐயோ, நான் இல்லைங்க.
<laughs> அது அம்மா இல்லப்பா, பொண்ணு.
பொண்ணா? சரி சரி செந்தில், சீக்கிரம் சொல்லு.
சொல்லு செந்தில், செந்தில் சொல்லு சொல்லு செந்தில் சொல்லு
சொல்லு சொல்லுப்பா.
சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு பார்த்த ரகசியத்தை காசு வாங்காம சொல்லுவேனா? டிக்கெட்டுக்குள்ள ரூபாய கொடுங்க, அப்புறம் சொல்றேன்.
அப்படியா? இந்த இந்த சொல்லு சொல்லு சொல்லு.
கொண்டா.
இந்தா, ஏன் கேட்டனா
என்ன நாள் குறையுது? குடு.
இந்தாங்க, என்ன ஒண்ணு தொண்ணூறு.
தாய் குளத்துக்கு தனி இடம்.
செந்திலையே எல்லாரும் வைக்கிறாங்க.
அவரு கதை சொல்ல போறாரா?
மேடையில தான் கதை சொல்லுவாங்க, இப்ப பட்டறையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, என்ன கதை?
காதல் கதை.
காதல் கதையா? ஏன் எல்லாரும் வாங்கடி கேக்கலாம்.
உட்காருங்க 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 உட்காருங்கய்யா. ஆமா, இப்படி உட்காந்துட்டீங்களே, உங்களுக்கு எல்லாம் காசு யாரு கொடுப்பா?
நீ குடு. எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த பத்து ரூபாய் வச்சுக்கோ.
சீக்கிரமா சொல்றேன். இப்படி தப்பான கதையை சொன்னா கூடுவீங்க, நல்ல கதையை சொன்னா ஓடுவீங்க. என்ன உலகம் ஐயா. நான் சொன்னதை யார்ட்டையும் சொல்லாதீங்க, ரகசியமா வச்சுக்கங்க. நான் ஒரு மடையன், கூட்டத்தை கூட்டி சொல்றேன்னு சொல்லிவிட்டு சொல்லாம இருப்பாங்களா? வந்த வேலையை விட்டுட்டு பொது வேலை கிளம்பி இருப்பாங்களே இந்நேரம்.
டேய் தாத்தா பூட்டாரு, இன்னைக்கு எல்லாம் ஐயா செலவு தான், நல்லா சாப்பிடுங்கடா. டேய் இந்தடா துட்டு. ஏய் ஏய் ஸ்டாப் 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 ஸ்டாப், இறங்குடா பணத்தை. நான் என் தாத்தாவுக்கு மாலை போடணும்.
இத பாரா, ஒரு தடவை தூக்கிட்ட பணத்தை மறுபடியும் இறக்க கூடாது.
டேய், உனக்கு மாலை போடணும்னு ஆசை இருந்தா சுடுகாட்டுல வந்து போடு.
முடியாது, இறங்குங்க பணத்தை, இங்கே தான் போடுவேன்.
டேய், தகராறு பண்ணாம மரியாதையா போயிடு.
டேய் பணத்தை இறங்கல, எல்லாரும் இங்கேயே பொழந்துடுவேன்.
ஏதாவது பண்ண கத்தியில சொருவிடுவேன்.
டேய் என்னங்கடா உங்ககிட்ட மட்டும்தான் கத்திக்குதா? தபார் என் கையிலையும் கத்திக்குது, கீசிடுவேன்.
வாடா கிட்டக்க.
எல்லா பயலும் ஓடிட்டானுங்க. யாராவது நாலு பேர் கூப்பிடுப்பா, தூக்கிடுவோம்.
இருங்க, இப்பதான் கத்திய உருவிட்டு ரெண்டு பேர் ஓடி இருக்கானுங்க. அதுல ஏதாவது ஒண்ணு போனமா தான் வரும். அதையும் இதோட வச்சு தூக்கிடுவோம். பின்ன இவனுக்கெல்லாம் தனியா பாடம் கட்ட முடியுமா?
என்னப்பா நீ இங்க உளுந்து கிடக்குற? ஃபுல்லா போட்டுக்கினியா? அளவோட குடிக்க கூடாது, குடிக்கிறவன் பேரெல்லாம் கெடுக்கிறியே.
ஏன்பா குடிச்சிட்டு இந்த கூத்த அடிக்கிறானுங்களே, இந்த குடிய ஒழிக்க வர வழியே இல்லையா?
நாட்டுல குடிய தயார் பண்றதே எட்டு கம்பெனி தான் இருக்கு. குடிக்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்றவங்க அந்த எட்டு கம்பெனிக்கு போன் பண்ணி இதை தயார் பண்ணாதீங்கன்னு சொல்லிடலாம். அதை விட்டுட்டு எண்பது கோடி ஜனங்க கிட்ட தனித்தனியா போய் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு கெஞ்சினா எப்படிங்க நடக்கும்?
நடக்காதுதான். இதுக்கு என்னப்பா வழி?
நம்ம தூக்குவோம்.
ஐயோ, இதுக்கெல்லாம் நாலு பேர் வேணும்னு சொல்லுவாங்களே.
இனிமே ரெண்டு பேர் தான் தூக்குங்க.
நைனா
கத்தாதீங்க. காரியத்தை முடிச்சுட்டு நைட் ஷோ நான் சினிமாவுக்கு போகணும். டிக்கெட் வேற வாங்கி வச்சிட்டேன். செல்ல கிளியே மெல்ல பேசு. என்னடா அது குழந்தை கத்துற சத்தம் கேக்குது? அட குழந்தைதான். வாத்தியார் படத்துல வந்த மாதிரியே நிஜமாலுமே போட்டு போயிட்டாங்களா? ஐயோ, என்னது குழந்தை விட்டு கடை கடைக்கு போயிட்டாங்களா? யாருதுங்க குழந்தை? இந்த மாதிரி இருட்டுல விட்டு போறது தப்புங்க, வந்து தூக்கிட்டு போங்க. ஐயா ஐயா, என்ன ஏன்னு கூட கேட்காம போற? இவெல்லாம் நாட்டுக்கு தேவையா? அம்மா, குழந்தை நம்மளுதுங்களா?
நம்ம குழந்தையா? உனக்கு எனக்கு பிறந்த குழந்தையா? மூஞ்சி முகர கட்டி மாதிரி இடிச்சனா.
ஓ, நீங்க அப்படி புரிஞ்சுட்டீங்களா? ஆ, அம்மா குழந்தை உங்களுதுங்களா?
ஐயா, எனக்கு கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆகாம குழந்தை பிறக்காதா? பத்திரிகையில நீங்க படிக்கிறதே இல்லையா? யாருது என் குழந்தை?
ஐயோ, யாரு பெத்த குழந்தை இப்படி போட்டு போயிட்டாங்களே?
குழந்தை ஒண்ணுது இல்லையா?
இல்ல.
அப்ப போத்திட்டு பாடுறா. டேய், யாருடா குழந்தை? என்னையா இது? யாரை கேட்டாலும் என்னது இல்ல ஒண்ணுது இல்லைங்கிறீங்க. நான் மட்டும் ஏன் இறக்க பண்ணணும்? நானும் போட்டு போயிடுறேன். ஐயோ, ராத்திரில நாயகி கடிச்சு தின்னுட்டா என்னடா அது? ஒரு படம் பார்த்தோமா நிம்மதியா வீட்டுக்கு போகணுமான்னு இல்ல. இதெல்லாம் எம்சிங்க, யார் அவஸ்தைப்படுறது? சரி, இப்ப தூக்கிட்டு போறேன், விடிஞ்சு பாத்துக்கலாம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே தயங்காதே. மருந்து குடுறா, அடம் பிடிக்காதடா, மருந்து குடுறா. டேய், டாக்டர் வேற உனக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து மருந்து கொடுக்க சொல்றாரு. நான் சவாரிக்கும் போக முடியல. இப்ப என்னடா பண்றது? அழகி நிப்பாட்றா, நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா. ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறேன், அப்பா நிப்பாட்டியான்னு பாக்குறேன். செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. பண்றா. டேய், வாத்தியார் பாடினா குழந்தைகள் அழகி நிப்பாட்டிடுது, நான் பாடினா நீ அழகி நிப்பாட்ட மாட்டேங்கிறியா? சரி, பாலையாவது குடி. டேய் குடுறா, டேய் குடுறா, ஜோ குடியே குடியே, ஜோ டேய் குடுறா குடுறா, டேய் டேய் குடுறா. இப்ப என்ன பண்ணலாம்? ஆ பச்சாக்கி ஆ குடி குடி. இது சரியான திமிர் பிடிச்ச குழந்தை. எதை எதை எங்கெங்க வச்சு கொடுக்கணுமோ அங்க வச்சு கொடுத்தா தான் குடிக்கிறேங்குது. குச்சிட்டியா? குச்சிட்டியாமா? ஆமாடி. ஓ
என்னப்பா ரிக்ஷா வருமா?
இங்கோ ரிக்ஷா தானா வராது, ஏறி மிதிச்சா வரும்.
சரி ஏறி மிதி, பிள்ளையார் கோயில் வரையிலும் போகணும். என்ன கேக்குற?
லட்ச ரூபாய் கொடுங்க.
அட என்ன நீ?
பின்ன என்ன சாமி, இந்த இருக்கு பிள்ளையார் கோயில், இதுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு பன்னு டீயும் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டினி கிடப்பேன். ஏறி குந்துங்க.
சரி வாடி. ஆமா, கையில என்ன குழந்தை?
பின்ன குழந்தைய காலியா வச்சுக்குவாங்க.
அட அது இல்லப்பா, குழந்தைய கையில வச்சுக்கிட்டு ரிக்ஷா எப்படி ஓட்டுவேன்னு.
இந்த அம்மா இருக்காங்களே, அவங்க கிட்ட நான் கொடுத்துருவேன். நீங்க இறங்கும் போது திருப்பி வாங்கிக்குவேன்.
எங்க வீட்டுல எட்டு குடுத்தனும் எல்லாரும் குழந்தைய கொண்டாந்து என் மடியில தான் போடுவாங்க. அதே மாதிரி நீயும் போட்ட.
உங்க மடியில எண்பது குழந்தைய போடலாமா? குழந்தை வளர்க்கிற முகராசி உங்ககிட்ட இருக்கு.
நீ சொல்றது வாஸ்தவம் தாப்பா. குழந்தைங்க எல்லாம் இவரை கண்டா பயப்படும், என்ன கண்டா சிரிக்கும்.
இவரை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. நீங்க எப்படி இத்தனை வருஷமா?
போய.
இந்தாப்பா குழந்தை.
உங்க குழந்தைய எங்கிட்ட கொடுக்குறீங்க?
என்னப்பா சொல்ற? நீ தானே கொடுத்த.
என்னது குழந்தைய நான் கொடுத்தனா? ஐயா அநியாயம் அக்கிரமா, இங்க வாங்கய்யா, இங்க வாங்க, இங்க வந்து கேளுங்கய்யா, இங்க வாயா வாயா.
என்னையா
ரிக்ஷாவில சவாரி வந்தாங்கய்யா. இப்ப இந்த குழந்தை என்னதுன்னு சொல்றாங்கய்யா. இது என்ன நியாயம்னு கேளுங்கய்யா.
எத்தனை பேர் அப்படி கிளம்பிருக்கீங்க? வாங்க.
அதானே.
குழந்தை எங்க அழுதா?
ஆமா
இப்ப சொல்லு, குழந்தை அப்ப என்ன சொன்ன?
என்னதுதான்?
மிதிச்சாத்தான் ரிக்ஷா வருமா? மிதிச்சா ரிக்ஷா மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல எல்லாமே வரும். இந்தா வாடி.
இனிமே இந்த டைப் வேண்டாம், டைப்ப மாத்துவோம்.
குழந்தைய ஏன் கோயில்ல போடுற? யாருது குழந்தை?
என் குழந்தை தாங்க.
டூ படிக்காத குழந்தைய திருடிட்டு வந்து நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கேயே போட்டு போலான்னு பாக்குறியா? நர்றா.
இல்லைங்க, குழந்தைய கோயில்ல போட்டு குடு குடும்பத்தோட வேண்டலுக்கு வந்தோம்.
குழந்தைங்க நீங்க தான் குடும்பமா?
குழந்தைக்கு அம்மா எங்க?
அம்மா இருக்கா, அவளுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை, அதனால என்னை குழந்தைய விட்டுட்டு அவ மட்டும் கோயில சுத்திட்டு இருக்கா.
அந்த குழந்தையோட அம்மா வரட்டும், என்னங்கிற விவரத்தை விசாரிச்சுட்டு தான் போவோம்.
ஆமா,
அவ ஒரு சாமி பைத்தியம் சார், அவளை சீக்கிரம் வரமாட்டா. நீங்க போங்க.
எவ்வளவு நேரமானாலும் ஆகட்டும், நாங்க குழந்தையோட அம்மாவை பார்க்க போக மாட்டோம்.
சொன்ன கேளுங்க சார், அவ வந்த உடனே.
சந்தேகமா இருக்கு
சார்.
பேசாத, உள்ள தள்ளிடுவோம்.
கோயிலுக்குள்ளையா?
ஸ்டேஷனுக்குள்ள.
அப்போ அம்மாவை பார்க்காம நீங்க போக மாட்டீங்க?
போக மாட்டோம்.
இருங்க, தேடிட்டு வர்றேன். அம்மா யார் அம்மா? அம்மா அம்மம்மா எங்கே தேடுவேன் அம்மாவை, எங்கே தேடுவேன்? இந்த அம்மாவை செலெக்ஷன் பண்ணுவோமா? கிராப் வெட்டிருக்காங்களே, பரவாயில்ல. தொண்ணூறு வயசு கிழம், இத கூட்டிட்டு போனா குழந்தைக்கு அம்மா மாதிரி இருக்காது, பாட்டி மாதிரி இருக்கு. ஐயையோ, இது சரிப்படாது. இது சரியா இருக்கு, கேட்டு பாப்போமா?
இது குழந்தைக்கு அக்கா மாதிரி இருக்கு
சார். போனவன் இன்னும் காணோமே.
நாம நினைச்ச மாதிரி திருட்டு பயலா இருப்பானோ?
ம்,
சார். அம்மா சார், குழந்தைக்கு அம்மா சார், நான் அப்பா சார். இது குழந்தை சார், எங்க குழந்தை சார்.
தெரியுது சார்.
சார் ஜாக்கிரதை, குழந்தை மீசி தின்றும். பாத்தீங்களா சார் குழந்தை எப்படி தவுதுன்னு? பாசம், தாய் பாசம் பொங்கி வழியுது. இது அம்மா சார், இது குழந்தை சார், நான் அப்பா சார். சந்தேகம் தீர்ந்தா சார்?
இல்லையே, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படி தெரியலையே.
சார் நான் ஒரு ரிக்ஷாக்காரன் சார். இது காலேஜில் படிக்கிற பொண்ணு. தினம் காலேஜுக்கு ரிக்ஷாவில ஏத்திட்டு போவேன் சார்.
அப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படித்தானே?
ஏன் ஒரு காலேஜ் பொண்ணு ஒரு ரிக்ஷாக்காரனை கட்டிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா சார்?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இருந்தாலும் சந்தேகமா இருக்கு
கருப்பு போலீஸ், நீங்க அடிக்கடி சந்தேகப்படுறீங்க. நாங்க முறைப்படி அம்மி மிதிச்சு, அருந்ததி மிதிச்சு, அக்கினி மிதிச்சு, ஐயரை மிதிச்சு.
யோ நிறுத்தியா, ஏதாவே மீச்சுக்கிட்டு. இந்த பாரு, பொண்டாட்டியை கூட்டு சண்டை போடாம வீட்டுக்கு போய் சேரணும். போயா போ.
வா வா வா, சீக்கிரம் போயிடலாம் வா.
சார். எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு. இதுங்க போற போக்க பார்த்தா மறுபடியும் சண்டை போட்டுக்குவாங்க போல தோணுது.
கரெக்ட், போலாம் வா போலாம் வா.
நாங்க வர்றோங்க.
நாங்களும் வர்றோம்.
முதல்ல உங்களை வீட்டுல கொண்டாந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்களும் போவோம்.
என்னங்க மேல நம்பிக்கை இல்லையா? நாங்க வீட்டுக்கு தாங்க போறோம்.
போடா போ.
விட மாட்டாங்க போட்டிருக்கேன்.
ம்,
என்னங்க இன்னைக்கு வேற கேஸே கிடைக்கலையா? என் வீடு ரொம்ப தூரங்க.
தெரியும்டா எனக்கு, போடாண்ணா.
அவ்வளவு தூரம் நடந்தே வர போறீங்களா?
நடந்தே தான் வரப்போறோம்.
இதுதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வசந்த மாளிகை.
ஓஹோ, இந்த குடிசைதானா?
என்னது குடிசையா? இதையே பணக்கார மொட்டை மாடியில போட்டா அதுக்கு பேரு காட்டேஜ். ஏழை தரையில போட்டா குடிசை ஸ்லம் ஏரியா.
அடடே, ரொம்ப பாயிண்டா தான் பேசுற.
<laughs> பாயிண்ட பேசுறதே நாங்க தான் சார்.
சரி சரி, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே உள்ள போங்க.
<laughs> இறங்குடி.
யோ, இந்த ஏரியாவில தான் எங்களுக்கு டியூட்டி. அடிக்கடி வருவோம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, தொலைச்சிருவோம் தொலைச்சு.
அதெல்லாம் நாங்க போட மாட்டோம், நீங்க போங்க சார். போடு. சந்திக்கிற இடத்துல சந்திக்கிறேன்னு சொன்னீங்க, அது இந்த இடம் தானா? பின்ன உன்னை எல்லாம் எங்க சந்திக்க முடியும்? கள்ளு கடையிலையும் சாராய கடையிலையும் தான் சந்திக்கலாம். போடா மண்டபாரு சேவிங் பண்ண சேனை கிழங்காட்ட காட்டு பூனை. என்னங்கடா ஒரு மாதிரியா உட்காந்துருக்கீங்க? சரக்கு சாப்பிடல?
காசு இல்ல.
போனியா அவளன?
சவாரி இல்லண்ணே.
நிலைமை ரொம்ப மோசம் வாத்தியாரே.
ஓஹோ அப்படியா? சரி காசு நான் தர்றேன், எல்லாரும் சாப்பிடுங்க. ஆ இந்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
மாரி அண்ணனுக்கு எப்பவுமே இறக்க குணம் தான்.
தலைவர் துரைக்கண்ணுக்கு அடுத்தது அண்ணன் மாறிதான்.
டேய் ஐம்பது மில்லிக்கெல்லாம் ஏன்டா என்ன தலைவர் ஆக்குறீங்க? பேசாம சாப்பிடுங்கடா.
வாத்தியார பத்தல வாத்தியார.
என்கிட்ட அவ்வளவுதான்ப்பா காசு.
ரேஷனுக்கு பணம் வச்சிருக்கிறேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளேயும் சமாளிச்சிட முடியாதா?
டேய், ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் எட்டு நாள் இருக்கு, போய் வாங்குடா.
வாங்கிட்டு வர்றேன், ஃபுல்லா வாங்கிட்டு வர்றேன்.
வாத்தியார பத்தலையே.
பத்துல என்ன படுத்துக்கடா.
அண்ணா
கொஞ்சம் இரு, அண்ணன் என்னமோ சொல்றாரு. என்னங்கண்ணே?
ரிக்ஷாவுக்கு வாடகை பணம் அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் கொடுக்கணும்.
அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு இன்னும் எட்டு நாள் இருக்கு, வாங்கு.
இன்னொரு ஃபுல் பாட்டில் வாங்குறேன்.
டேய், எனக்கு சரக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் வேணும். யார் யாருக்கிட்ட காசு இருக்கு?
ஏன்கிட்ட இருக்குது வாத்தியாரு.
என்கிட்டயும் இருக்குண்ணா.
கன்னத்துல கைய வச்சுட்டு காசு இல்லாம உட்கார்ந்து இருந்தீங்க. ஐம்பது மில்லி உள்ள போன உடனே அவன் வைக்க கூடாத இடத்துல வச்சிருந்து எடுக்கிறீங்க. நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்க.
எனக்கும் பத்தல.
நீ அதே கேஸ் தான்.
All right.
குடிகார பசங்களா, குடி குடிய கெடுக்கும்.
Good night.
யாரடா குடிகாரங்க? குடிச்சு குடிச்சு குடும்பத்தை அழிக்காதீங்கடா.
முதலாளி முதலாளி, உங்க மருமகன் கஜா ராத்திரி போலீஸ்ல மாட்டிக்கிட்டாரு. ஏட்டு சொல்லி அனுப்பிச்சாரு, நீங்க ஜாமீன் எடுக்க வருவீங்களா?
அவன் ஏன்டா அங்கவே மாட்டினா?
அது வந்து ராத்திரி கஜானா கையில காசு நிறைய விளையாண்டுருக்கு, ஃபுல்லா ஏத்திக்கிட்டாரு.
ஆ ஆ
மேப்படி விஷயத்துக்காக பலான விஷயத்துக்காக ஒரு வீட்டு கதவை தட்டியிருக்காரு.
ஆ
அது இன்ஸ்பெக்டர் வீடா போச்சு. எசகு பசங்க அடிச்சு உள்ள தள்ளிவிட்டாங்க. இங்க ஏமா எச்சி துப்பி வேஸ்ட் பண்ற? உன் மாமன் ஜாமீன்ல இருந்து வருவான், மொத்தமா துப்புவான் மூஞ்சில.
அட பாவி, இதுக்குதான் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனானா? இவனுக்கு போய் என் பொண்ணை கொடுக்கறதா இருந்தனே. நல்ல வேளை ஆண்டவன் ஆயிரம் ரூபாயில என் கண்ணை திறந்துட்டான்.
ஆண்டவன் கண்ணை திறக்கிறது இருக்கட்டும், இப்ப நான் ஏட்டு கேட்டா என்ன சொல்ல?
ஏ டு ஜெட் வரைக்கும் அதே பதில் தான். அந்த கம்மி நாட்டி அந்த லாக்கப்லேயே கிடக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம்.